அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், PS Madankumar அகாடமியிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நடந்த 10ஆம் வகுப்பு தமிழ் பொதுத் தேர்வோட விடைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் இது ஃபஸ்ட் கொஸ்டின் ஆப்ஷன் ஆ இன்மையிலும் விருந்து. செகண்ட் கொஸ்டின் ஆப்ஷன் இ நடித்தல் நடிப்பு. தேர்ட் கொஸ்டின் ஆப்ஷன் இ உருவகம். ஃபோர்த் கொஸ்டின் ஆப்ஷன் ஆ செப்பல். ஃபிஃப்த் கொஸ்டின் ஆப்ஷன் இ வலிமை நிலைநாட்டல். ஆறாவது ஆப்ஷன் இ சருகும் சண்டும். ஏழாவது ஆப்ஷன் ஆ கருணையன் எலிசபெத்துக்காக. எட்டாவதுக்கு ஆப்ஷன் ஆ வினைத்தொகை. ஒன்பதாவதுக்கு ஆப்ஷன் இ தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனி இடம் உண்டு. 10 ஆப்ஷன் ஆ பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காத்தல். 11 ஆப்ஷன் இ 3 நாள். 12 ஆப்ஷன் ஆ பரிபாடல். 13 ஆப்ஷன் ஆ உரு அரி உந்துவலி. 14 ஆப்ஷன் இ அடுக்குத்தொடர். 15 ஆப்ஷன் இ கீரந்தையார். 16க்கு விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வாருங்கள் ஐயா வணக்கம், அமருங்கள், நலமாக இருக்கிறீர்களா, தங்கள் வரவு நல்வரவு. 17க்கு ஆக்கு பார்த்தீங்கன்னா 17ல் ஆ புதிய படைப்புகள் உருவாக உதவுவது எது? 17 ஆ உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார்? 18 வாசவர் வெற்றிலை விற்பவர், வாசவர் நறுமணப் பொருட்களை விற்பவர், பல்நின விலைக்கலைஞர் பல்வகை இறைச்சிகளை விலை கூறி விற்பவர், உமணர் உப்பு விற்பவர். 19 நச்சப்படாதவன் விருப்பப்படாதவன் பிறருக்கு உதவி செய்யாதவன். 20 அவயம். 21 பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். 22 அரியா வினா ஐய வினா.
அது பாரு, அது சொன்னாங்க
23 ஆ ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றவர். ஆ பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர்கள் போட்டித் தேர்வுகளில் வென்றார். 24 கிளர்ந்த பகுபதம். கிளர் பகுதி, இத்து சந்தி, இந்து விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. 25 கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எம்பலம் சின்னம். அடுத்து 26 கண்ணும் கருத்துமாக. தாய் தன் குழந்தையை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள். அடுத்து அள்ளி இறைத்தல். தனக்கு அதிக பணம் இருக்கும் என்று அள்ளி இறைத்தல் கூடாது. 27 தீவக அணி மூன்று வகைப்படும். அவை முதல் நிலை தீவகம், இரண்டாம் நிலை தீவகம், கடைநிலை தீவகம். முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். 28 நாலெழுத்தில் கண் சிமிட்டும், கடை இரண்டில் நீந்திச் செல்லும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா விண்மீன். ஓர் எழுத்து சோலை, இரண்டு எழுத்து வானம் வந்து காடு. 30 சிலம்பு செல்வன் என்று அழைக்கப்படுபவர் மபொசி. தமிழினத்தின் பொது சொத்து எது? சிலம்பு. பத்தில் இடம்பெற்ற நூல்கள் பெயர் வந்து சிலப்பதிகாரமும் திருக்குறளும். 31 மின்விசிறி காற்று, சோலை காற்று.
அலகிட்டு வாய்ப்பாடு. நேர் நிறை கூவிளம் நேர் நேர் தேமா நிறை நேர் நேர் புளிமாங்காய் நேர் நிறை கூவிளம் நேர் நிறை கூவிளம் நேர் நேர் தேமா நிறை வந்து மலர். மலர் எனும் வாய்ப்பாட்டில் முடிவடையும். கடிதம். உறுப்பினர் படிவம். இன்சொற்கள் பேசுகிற நன்மைகள் 42க்கு. பிற மனம் மகிழும், அறம் வளரும், புகழ் பெருமை சேரும், நல்ல நண்பர் சேர்வர், அன்பு நிறையும். மொழிபெயர்ப்பு. பாடம்.